அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட் டிசைர் 2010ங்க, ரெண்டு ஓனருங்க. 1,80,000 ஓடினா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. 4 டயர் 90% கண்டிஷனுங்க. இன்சூரன்ஸ் 4 மாதம் இருக்குதுங்க. எஃப்சி எடுக்கணுங்க. எஃப்சி முடிஞ்சு 2 மாதம் ஆகுதுங்க. பாருங்கள், அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. வண்டி சுத்தமாக இருக்கும். இதோட விலை வந்துங்க 3,20,000 ரூபா கேட்குறாங்கன்னா பேசிக்கலாங்க. வண்டியை பார்த்துட்டு பேசிக்கலாம், அனுசரிச்சு எடுத்து தரேங்க. கரூரில் பார்க்கலாங்க. எதாவது ஐடியா இருக்கான்னு பாருங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட் டிசைர் 2010ங்க, ரெண்டு ஓனருங்க. 1,80,000 ஓடினா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. 4 டயர் 90% கண்டிஷனுங்க. இன்சூரன்ஸ் 4 மாதம் இருக்குதுங்க. எஃப்சி எடுக்கணுங்க. எஃப்சி முடிஞ்சு 2 மாதம் ஆகுதுங்க. பாருங்கள், அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. வண்டி சுத்தமாக இருக்கும்.